தனுசு ராசி. தனுசு ராசி நீதிக்கும் நேர்மைக்கும் புகழுக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவர், பிரஸ்டீஜுக்கும் கட்டுப்பட்டவர், அறிவாளி, commanding order, not for request. உங்கள்கிட்ட ரெக்வஸ்டே கிடையாது, உங்கள்கிட்ட ரெக்வஸ்டே கிடையாது. அப்படிப்பட்ட ராசி தனுசு. தப்பு பண்ண உங்களுக்கே பிடிக்காது. இந்த துலாமும் தனுசும் அப்படித்தான் நான் சொல்லிட்டே வரேன். தப்பு பண்ணா உங்களுக்கே பிடிக்காது. அப்படிப்பட்ட ராசி தான் எந்த ராசி? துலாம், தனுசு ராசி. அப்ப ராசிநாதன், உங்க ராசிநாதன் இப்போ உங்களுக்கு 6, உங்க ராசிக்கு 8, 6 8. அப்ப என்ன இருக்கும்? கொஞ்சம் கவனத்தோட இருக்கு, கொஞ்சம் கவனத்தோட இருக்கு. எந்த கவனத்துல? ஃபைனான்ஸ், போக்குவரத்துல, நண்பர்கள்ட்ட, ஈவன்ட்டு மனைவிகிட்ட கவனம். இல்லம்மா வேலைக்கு போயிட்டு வந்தேன், வேலை கிடைக்குது, இருக்கிறத கூட சாப்பிடுவோம். அடுத்த ஆள் வரும், என்னங்க எனக்கு வேலை கிடைச்சிருச்சுங்க, வெளிநாட்டுக்கு போயிருங்க, குழந்தையெல்லாம் இருக்கட்டுங்க, அம்மா அப்பாவோட இருக்கட்டும், நான் அப்புறம் வந்து கூட்டிட்டு போறோம், அப்படி சொல்ற டைப் இருக்கும். இப்ப இது ரெண்டு டைப் எதை வச்சு சொல்றோம்? தசாபத்தி தான். இது ரெண்டு எதை வச்சு சொல்றோம்? தசாபத்தி வச்சுதான் சொல்றோம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த தசாபத்தி தனுசு ராசிக்கு வரக்கூடிய தசாபத்தி மட்டும் இல்லை, கடந்த கால ஏழ்ரை, கடந்த காலங்கள் கஷ்டங்கள், கடந்த கால துன்பம் துயரங்கள், அசிங்கம், கேவலப்பட்டது, அசிங்கப்பட்டது, அதுக்கெல்லாம் விமோச்சனம் உண்டு. அதுக்கெல்லாமே இப்ப விமோச்சனம் உண்டு. எப்ப? 7/7/2025, 7/7/2025 குரு பயிற்சி வந்துடுறது. அப்ப குரு பயிற்சி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்க வீட்டை பார்க்கிறார். அர்த்தாஷ்டமா இருந்தாலும், அர்த்தாஷ்டமம் சனியா இருந்தாலும் உங்க வீட்டை பார்க்கிறாருங்க. தாம்பளே தான் கொல்ல மாட்டோம். அப்ப உங்க வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சம்பந்தப்பட்டது? அரண் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்டது, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, தொண்டு நிறுவனம் சம்பந்தப்பட்டது, தொண்டு நிறுவனம் சம்பந்தப்பட்டது. எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு மிக பெரியதாக அமையும் என்பதில் மாற்று கருத்தார். நிம்மதியாக இருக்கும். கொஞ்சம் பிரஸ்டீஜ் மட்டும் பார்க்காதீங்க, ரொம்ப உதவி பண்ணாதீங்க. ரொம்ப உதவி பண்ணா அப்புறம் உங்களுக்கு எல்லாம் போயிடும். ஏன்னா காலம் அப்படி காலம். காலத்துக்கு பயப்படுறோமா இல்லையா? காலனுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, காலத்துக்கு பயப்படுறோம். நம்ம இதுவரை காலனுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, காலத்துக்கு பயப்படுறோம். அப்படிப்பட்ட ராசி தனுசு ராசி. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் உங்க தசாபத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி ஒரு முறையாவது நீங்க வெளிநாடு போகணும்.
ஒரு முறையாவது நீங்க வெளிநாடு போயிட்டு வாங்க, வெற்றி கனியை பறிப்பீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. குரு பார்க்கிறாரு, இப்ப குரு பார்க்கல, இன்னும் ஒரு 6 மாசத்துல எல்லாமே உங்களுக்கு செல்வ சிறக்கா வருது. உங்க ராசிக்கு 3 பேரை வர்றாரு. ராகு கேது வர்றாரு, சனி பயிற்சி வர்றாரு, ராகு கேது பயிற்சி வர்றாரு. எப்படி வர்றாரு? வர்றாரு ஐயா, வர்றாரு. எதுல வர்றாரு? வெள்ளி அம்பலத்துல வர்றாரு. வர்றாரு எப்படி? வெள்ளை குதிரையில வர்றாரு. ஐயனார் வர்றாரு. அப்ப அதே போலதான் தனுசு மிக பவர்ஃபுல், மிக பவர்ஃபுல், நல்ல பவரா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு கண்டிப்பாக அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கொஞ்சம் குறைவாக கெடுதலை பண்ணி தசாபுத்திக்கு ஏற்ப மிக நன்மையை செய்யும். தசாபுத்திக்கு ஏற்ப மிக நன்மையை செய்யும் என்பது மாற்று கருத்து அல்ல.